ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று பிரான்ஸ் அதிபர் திரு இமானுவேல் மேக்ரோனை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார். இந்திய எரிசக்தி வாரத்தையொட்டி நடைபெறும் 4 நாள் மாநாட்டை காணொலி வாயிலாக பிரதமர் இன்று தொடங்கி வைக்கிறார். போதைப் பொருளுக்கு எதிரான தொடர் நடவடிக்கைகள் காரணமாக கடந்த ஆண்டில் 25,000 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நாகையிலிருந்து இலங்கையின் காங்கேசன் துறைக்கு இயக்கப்படும் கப்பல் சேவை மீண்டும் நாளை முதல் தொடங்குகிறது. அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, மெக்சிகோவின் ரேயாஸ் வரேலா இணை இன்று அமெரிக்க இணையை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று பாரிஸில் பிரான்ஸ் அதிபர் திரு இமானுவேல் மேக்ரோனை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார். இந்த பேச்சுவார்த்தையின்போது இரு நாடுகளுக்கு இடையேயான முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின்றன. பாரிஸில் இன்று நடைபெறும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப உச்சி மாநாட்டிலும் பிரதமர் கலந்து கொள்கிறார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பொறுப்புணர்வுடன் பயன்படுத்துவது குறித்து இந்த உச்சி மாநாட்டில் விவாதிக்கப்படுகிறது. பிரான்சின் தெற்கு பகுதியில் உள்ள மர்சேல் நகரில் இந்திய தூதரகத்தை பிரதமர் திறந்து வைக்கிறார். இந்திய, மத்திய கிழக்கு, ஐரோப்பிய நாடுகளுக்கான பொருளாதார வழித்தடத்திற்கு மிகுந்த முக்கியத்துவம் அளிக்கக்கூடியதாக இந்த தூதரக அலுவலகம் செயல்படும் என்று அங்குள்ள இந்திய வம்சாவளியினர் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். பிரதமரின் இந்த பயணத்தின்போது இந்தியா, பிரான்ஸ் இரு நாடுகளின் ஒத்துழைப்புடன் அமைந்துள்ள சர்வதேச மாதிரி வெப்ப அணு சோதனைக் கூடத்தையும் அவர் பார்வையிடுகிறார். அதன் பின்னர் உலகப் போரின்போது உயிரிழந்த இந்திய வீரர்களின் நினைவிடம் அமைந்துள்ள மசாக்ஸ் போர் நினைவிடத்திற்கு சென்று அவர் மரியாதை செலுத்துகிறார். பிரான்ஸ் பயணத்தை முடித்துக் கொண்டு அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு டிரம்பின் அழைப்பை ஏற்று 2 நாள் பயணமாக பிரதமர் அமெரிக்கா செல்கிறார். சர்வதேச யுனானி தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதனையொட்டி புதுதில்லியில் இன்று தொடங்கும் 2 நாள் சர்வதேச யுனானி மாநாட்டை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தொடங்கி வைக்கிறார். இந்த மாநாட்டில் மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங்கும் கலந்து கொள்கிறார். யுனானி மருத்துவரும் கல்வியாளரும் விடுதலைப் போராட்ட வீரருமான ஹக்கீம் அஜ்மல் கானின் பிறந்த தினத்தை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் இந்நாள் யுனானி தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த மாநாட்டிற்கு ஆயுஷ் அமைச்சகம் ஏற்பாடு செய்துள்ளது. யுனானி மருத்துவத்தில் புதுமையான தீர்வு என்ற கருப்பொருளில் இந்த ஆண்டு மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டில் யுனானி மருத்துவத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் பல்வேறு தலைப்புகளில் கலந்துரையாடல்கள், விவாதங்கள் நடைபெறுகின்றன.
இந்திய எரிசக்தி வாரம் இன்று முதல் ஒருவார காலத்திற்கு கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி புதுதில்லியில் இன்று முதல் 4 நாட்கள் எரிசக்தி மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டை காணொலி வாயிலாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடங்கி வைக்கிறார். இந்நிகழ்ச்சியில் பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி கலந்து கொள்கிறார். இந்த மாநாட்டில் உலக அளவில் தலைசிறந்து விளங்கும் எரிசக்தி நிறுவனங்களின் தலைமைச் செயல் அதிகாரிகள் பலர் கலந்து கொள்கின்றனர். கண்காட்சி அரங்குகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. பிரதமரின் இலவச எரிவாயு திட்டத்தின் சிறப்பு அம்சங்கள் குறித்தும் இந்த மாநாட்டில் எடுத்துரைக்கப்படுகிறது. கனடா, ஜெர்மனி, ஜப்பான், அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்து ஆகிய நாடுகளின் சிறப்பு அரங்குகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. எரிசக்தித் துறையில் சர்வதேச அளவில் புகழ்பெற்ற நிபுணர்கள் பலரும் இந்த மாநாட்டில் பங்கேற்கின்றனர். வேவ் செயற்கை நுண்ணறிவு போட்டிகளில் பங்கேற்பதற்காக இதுவரை 70,000 பேர் விண்ணப்பித்துள்ளனர். மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்துடன் இணைந்து இந்திய இணையதளம் மற்றும் மொபைல் சங்கம் இதனை ஏற்பாடு செய்துள்ளது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் வடிவமைப்பாளர்கள் மற்றும் அதன் ஆர்வலர்களை ஒன்றிணைக்கும் வகையில் இந்த போட்டிகள் நடைபெறுகின்றன. முதலீட்டாளர்கள், தொழில்துறை தலைவர்களிடம் நம்பிக்கையை வளர்க்கும் வகையில் இந்த போட்டிகள் நடைபெறுவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மத்திய அரசின் போதைப்பொருளுக்கு எதிரான தொடர் நடவடிக்கைகள் காரணமாக கடந்த ஆண்டில் 25,000 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது அதற்கு முந்தைய ஆண்டைக் காட்டிலும் 55% அதிகமாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செயற்கை ரசாயனம் மூலம் உருவாக்கப்பட்ட போதைப் பொருட்கள் மற்றும் கொக்கைன் ஆகியவை கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு 292 கிலோ அளவிற்கு கொக்கைனும் கடந்த ஆண்டு 1426 கிலோ கொக்கைனும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. ஹாஷிஷ் வகை போதைப்பொருள் 34 முதல் 64 குவிண்டால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
இனி மகா கும்பமேளா குறித்த செய்திகள்.
பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் பக்தர்களின் உடல் நலத்திற்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு வருகிறது. அதற்கான விரிவான மருத்துவ ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதுவரை 7 லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. சுகாதார சேவைகளை உலகத்தரத்துடன் அளிப்பதற்காக கனடா, ஜெர்மனி, ரஷ்ய நாடுகளைச் சேர்ந்த மருத்துவ நிபுணர்கள் மற்றும் தில்லி எய்ம்ஸ் மருத்துவமனை மருத்துவர்கள், பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தின் IMS மருத்துவர்களும் இணைந்து அங்கு பணியாற்றி வருகின்றனர். மத்திய அரசின் ஆயுஷ் அமைச்சகம் மற்றும் உத்தரப்பிரதேச ஆயுஷ் சங்க ஒத்துழைப்புடன் 10 ஆயுர்வேதம் மற்றும் 10 ஹோமியோபதி மருத்துவமனைகள் 24 மணி நேரமும் செயல்பட்டு வருகின்றன. இதற்கிடையே மகா கும்பமேளா நிகழ்ச்சியை சுற்றுலா அமைச்சகம் பல்வேறு வழிகள் மூலம் ஊக்குவித்து வருகிறது. வெளிநாட்டு சுற்றுலாப் பயணிகள், சமூக ஊடகங்களில் செல்வாக்கு செலுத்துபவர்கள் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக அழைக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து சமூக ஊடகங்களில் காணொலிகள், சிறப்பு நிகழ்வுகள் பதிவு செய்யப்பட்டு வருகின்றன. விவசாயிகளின் நலன் கருதி உழவர் சந்தைகளை தமிழக அரசு ஏற்படுத்தி வருவதாக மாநில வனத்துறை அமைச்சர் திரு பொன்முடி தெரிவித்துள்ளார். விழுப்புரத்தை அடுத்துள்ள விக்கிரவாண்டி பேரூராட்சி பேருந்து நிலையம் அருகே 1,50,00,000 ரூபாய் மதிப்பிலான புதிய உழவர் சந்தை கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், உழவர் சந்தைகளில் விவசாயிகள் தங்கள் பொருட்களை தாங்களே நேரடியாக விற்பனை செய்வதன் மூலம் இடைத்தரகர்கள் இல்லாமல் நேரடியாக லாபம் பெறுவதற்கு இந்த சந்தை உதவி வருவதாக தெரிவித்தார். விவசாயிகளின் வரவேற்பை அடுத்து புதிய உழவர் சந்தைகள் கட்டப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் விவசாயிகள் விற்பனை செய்வதற்காக நெல் கொள்முதல் நிலையங்கள் பல்வேறு இடங்களில் திறக்கப்பட்டுள்ளதாகவும் திரு பொன்முடி கூறினார். நாகையிலிருந்து இலங்கையின் காங்கேசன் துறைக்கு இயக்கப்படும் கப்பல் சேவை மீண்டும் நாளை முதல் தொடங்குகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்.
நாகை இலங்கை காங்கேசன்துறை இடையிலான கப்பல் போக்குவரத்தினை இரு நாடுகளுக்கும் இடையே இயக்கப்பட்டு வருகிறது. கடந்த சில நாட்களாக இயற்கை காரணங்களால் கப்பல் சேவையானது நிறுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது மீண்டும் நாளை முதல் கப்பல் சேவை தொடங்குகிறது. இந்த கப்பல் பயணம் செல்பவர்களுக்கு காலை நேரத்தில் பயணம் மேற்கொள்ளும் பயணிகளுக்கு காலை உணவு மற்றும் மதிய நேரத்தில் பயணிப்பவர்களுக்கு மதிய உணவும் இலவசமாக வழங்கப்படுகிறது. பயணிகள் வசதிக்காக முன்பதிவு செய்து 50 முதல் 60 கிலோ வரையில் சுமைகள் கொண்டு செல்லவும் அனுமதிக்கப்பட்டுள்ளது. கப்பல் பயணிகளின் வசதிக்காக சுற்றுலா ஏற்பாடுகளும் பயண திட்டமாக பேக்கேஜ் அடிப்படையில் செய்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இதனை சுபம் செயலியில் இணையதளத்தில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். காலையில் நாகையில் இருந்து இலங்கை காங்கேசன் துறைக்கு, மதியம் அங்கிருந்து புறப்பட்டு மாலையில் நாகை வந்து சேரும் வகையில் கப்பல் சேவை பயணம் அமைந்துள்ளது. நாகையில் இருந்து செல்வன் ஜெபராஜ்.
அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, மெக்சிகோவின் ரேயஸ் வரேலா இணை இன்று அமெரிக்க இணையை எதிர்கொள்கிறது.
தில்லி ஒபன் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் சசிகுமார் முகுந்த் இன்று பிரான்சின் சச்சா வேயன் உர்கை எதிர்கொள்கிறார். மற்றொரு ஆட்டத்தில் ராம்குமார் ராமநாதன் செக் குடியரசின் டாலிபோரை எதிர்கொள்கிறார். ISL கால்பந்து போட்டியில் பஞ்சாப் ஒடிசா அணிகளுக்கு இடையே நடைபெற்ற ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது. புவனேஸ்வரில் நேற்று நடைபெற்ற இப்போட்டி 1-1 என்ற கோல் கணக்கில் டிரா ஆனது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று பிரான்ஸ் அதிபர் திரு இமானுவேல் மேக்ரோனை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார். இந்திய எரிசக்தி வாரத்தையொட்டி நடைபெறும் 4 நாள் மாநாட்டை காணொலி வாயிலாக பிரதமர் இன்று தொடங்கி வைக்கிறார். போதைப் பொருளுக்கு எதிரான தொடர் நடவடிக்கைகள் காரணமாக கடந்த ஆண்டில் 25,000 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நாகையிலிருந்து இலங்கையின் காங்கேசன் துறைக்கு இயக்கப்படும் கப்பல் சேவை மீண்டும் நாளை முதல் தொடங்குகிறது. அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி மெக்சிகோவின் ரேயாஸ் வரேலா இணை இன்று அமெரிக்க இணையை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.